Good morning friends. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Traditional system of medicine, அதாவது பாரம்பரிய மருத்துவ முறைகள் அப்படின்னு சொல்லக்கூடியதை பற்றி பார்க்க போகிறோம். ஏன் இதை பார்க்கணும் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம இருக்கிறது இப்போ இருந்துகிட்ருக்கிறது மழைக்காலம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா நார்மலாக மழைக்காலத்தில் பனி விழுகிறது நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டே ஃபுல்லாமே அப்படி ஸ்னோஃபால் இருக்கிற மாதிரியே இருக்குது. இதை வெம்பா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதெல்லாம் ஆக்சுவலி எப்போ இருக்கும் அப்படின்னா மார்கழி மாதத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னதாகவே இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அப்போ இந்த மாதிரி நம்மளோட காலநிலை மாற்றத்தினால நிறைய நோய்கள் பரவும். அந்த நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக என்னென்ன பாரம்பரிய மருத்துவ முறைகள் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது நம்மளோட பன்னிரெண்டாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் பத்தாவது பாடத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு, அதாவது ட்ரெடிஷ்னல் சிஸ்டம் ஆஃப் மெடிசன். நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டோன்னா அ ரிச் மெரி மெடிசினல் ஹெரிட்டேஜ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது பாரம்பரியமாக அதிகப்படியான மருத்துவ மூலிகைகள் எங்கே பார்த்தாலும் இருக்கக்கூடிய ஒரு நாடு இந்தியா. ஏன் அப்படின்னா நம்மளோட வாசல் கதவை திறந்தோன்னா வாசலில் ஒரு துளசி செடி இருக்கும். நம்மளோட கொல்லைப்புறத்தில் பார்த்தோன்னா அங்கே ஒரு தூதுவளையோ இல்லைன்னா ஒரு குப்பை மேனி செடியோ எடுக்கலாம். எல்லா வகையான மெடிசினல் பிளான்ட்டும் அது நமக்கு தெரிந்தோ தெரியாமலேயோ நம்ம வீட்டு பக்கத்துலேயே நிறைய வகையான மெடிசினல் பிளான்ட் இருக்கக்கூடிய ஒரு இடமா நம்மளோட இந்தியா, அதுவும் நம்மளோட தமிழ்நாட்டில் மக்கள் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இந்த மாதிரி ட்ரெ ட்ரெடிஷ்னல் சிஸ்டம் ஆஃப் மெடிசன் அப்படின்னு சொல்லக்கூடியதை இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷனலைஸ்டு அண்ட் நான் இன்ஸ்டிடியூஷனலைஸ்டு அப்படின்னு பிரிக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல்ல சொல்லக்கூடியது டாக்குமெண்டட். என்னென்ன மருத்துவ முறைகள் இருக்குதோ இதெல்லாம் பல மருத்துவர்களால் எழுதப்பட்ட ஒரு தொகுப்பாக வழங்கிட்டு வருது. அதை தான் இன்ஸ்டிடியூஷனலைஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் இன்ஸ்டிடியூஷனலைஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது பாட்டி வைத்தியம். நம்ம கேள்விப்பட்டிருப்போம், கிராமங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய வகையான நோய்களுக்கு பாட்டி வைத்திய முறைகளை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு கீழா நெல்லியா கிராமங்களில் பார்த்தீங்கன்னா அந்த கீழா நெல்லிக்கு மருத்துவ சிகிச்சை எடுக்கிறாங்களோ இல்லையோ அவங்களுடைய பழைய மருத்துவ முறைகளான வேர் கட்டுறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடக்கும். இந்த மாதிரி உள்ளதான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நான் இன்ஸ்டிடியூஷனலைஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நம்மளுடைய தமிழ்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குறிப்புகள் தமிழ் செய்யுள்களில் இருக்கும். திரிகடுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல்களில் சுக்கு, மிளகு, திப்பிலி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூன்று மருத்துவ குணமுள்ள பொருட்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. எங்கள் ஆட்சி எங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, சுக்குக்கு ம மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சுக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதை எல்லா வகையான நேரத்துலையும் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல் சொல்லுவாங்க. ஸோ அப்போ இதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வழி வழியாக வாய் வழியாக வரக்கூடிய ஓரல் மெடிசன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை தான் நான் இன்ஸ்டிடியூஷனலைஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா டாக்குமெண்டட் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய தமிழ்நாட்டில் நம்மளுடைய இந்தியாவில் பரவலாக என்னென்ன முறைகள் பயன்படுத்தப்பட்டு வருது அப்படின்னா, ஒன்று சித்தா, இன்னொன்று ஆயுர்வேதா. அதாவது சித்த மருத்துவமும் ஆயுர்வேத மருத்துவமும் பயன்படுத்திட்டு வராங்க. எப்போ பயன்படுத்திட்டு வராங்க? இன்னைக்கு நேற்றா? இல்லவே இல்லைங்க. சுமார் இரண்டாயிரம் வருடங்களாகவே இந்த மருத்துவ முறைகள் நம்மளோட வழக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மருத்துவம்னா என்ன? இப்போ நம்ம ஒரு டாக்டர்கிட்ட ஏதாவது ஒரு நமக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம போவோம். போனோடனே டாக்டர் உடனே வாங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு உடனே மருந்துகள் எழுதி தர மாட்டாங்க. வந்தோடனே உங்களுக்கு என்னென்ன மாதிரியெல்லாம் இருக்குது, என்னென்ன மாதிரி அசௌகரியங்கள் இருக்குது, என்னென்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியெல்லாம் கேட்பாங்க. கேட்டதுக்கப்புறம் அந்த நோயோட சிம்டம்ஸை உள்வாங்கிட்டு, அதோட அறிகுறிகள்லாம் உள்வாங்கிட்டு, ஸோ இந்த நோயாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவு பண்ணுவாங்க. உடனே நம்ம போனோடனே டாக்டர் தான் ரொம்ப படிச்சிருக்கிறாங்களே, அவங்களே கண்டுபிடிக்கட்டுமே அப்படின்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. நமக்கு என்னென்ன தொந்தரவுகள் இருக்குதோ அதை தெளிவாக சொன்னால் தான் அவங்க கரெக்டான முடிவுக்கு வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்க முடியும். ஸோ அப்போ இதை தான் நம்மளுடைய தமிழில் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல நோய்க்கு உண்டான காரணங்களை ஆராயணும். அந்த காரணங்களை வச்சு இந்த நோய் தான் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அந்த நோய்க்கு தகுந்த மருந்துகளை தரணும். அந்த நோய் தரக்கூடிய நோய்க்கு தரக்கூடிய மருந்துகளில் நிறைய வகையான ப்ரிப்பரேஷன் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்மளோட வீடுகளில் பயன்படுத்தப்பட்டதை பார்த்தீங்கன்னா நிறைய மருந்துகளை அப்படியே சாப்பிட வேண்டியதாக இருக்கும். ஒரு சில மருந்துகளை தேன் கூட கலந்து, ஒரு சில மருந்துகளை வெந்நீரோட கலந்து, சூரணம், பஸ்பம், கஷாயம் இந்த மாதிரி பெயர்களெல்லாம் நிறைய வ வகையான பெயர்களில் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய முறை வேறுபடும் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ அதுக்கப்புறம் எந்த அளவில் இந்த மருந்துகளை கொடுக்கணும், அந்த டோசேஜ், இப்படியெல்லாம் கொடுத்த கொடுக்கறது மட்டும் இல்லை, நோய் நோய் வரும்போது அந்த நம்ம சாப்பிடக்கூடிய உட்கொள்ளக்கூடிய மருந்துகளுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய டயட்டையும் மாற்றிக்கணும். அந்த டயட்டை மாற்றிக்கிட்டாதான் அந்த மருந்துகளானது நம்மளோட உள்ள உடம்புக்குள்ளே போய் அப்சார்ப் பண்ணப்படும், உறிஞ்சப்படும். அப்போ நம்ம அன்னைக்கு என்ன மாதிரி டயட் ஃபாலோ பண்ணணும், அன்னைக்கு மட்டும் இல்லை அந்த நோய் சரியாகிற வரைக்கும், இல்லைன்னா நமக்கு ஒரு இந்த ஆஸ்துமா இந்த மாதிரி பேஷண்ட் இருக்கும்போது அவங்களுக்கு சீசனுக்கு தகுந்த மாதிரி எந்தெந்த மாதிரி டயட் ஃபாலோ பண்ணணும், இது எல்லாம் சேர்த்து கவனத்தில் வச்சுக்கிட்டாதான் அந்த நோயானது சீக்கிரம் சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த டிஎஸ்எம் அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரெடிஷ்னல் சிஸ்டம் ஆஃப் மெடிசனோட ஃபோக்கஸ், அதாவது அதோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல். நம்மளோட வாழ்க்கை வாழ்க்கை வந்து எப்படியா இருக்கணும் அப்படின்னா ஒரு நோயற்ற வாழ்க்கையாக இருக்கணும். அப்படி நோயற்ற வாழ்க்கைக்கு முதல் காரணம் என்ன? சரியான உணவு, அதாவது சரி விகித உணவை நம்ம உட்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் அப்படியெல்லாம் உட்கொண்டால் மட்டும்தான் நம்மளோட ஹெல்த்தை வந்து நல்லா மெயின்டைன் பண்ண முடியும். அந்த ஹெல்த்துக்கு தேவையான டெய்லி எக்ஸசைஸ், யோகா, பிராணாயாமா இந்த மாதிரி ப்ராக்டிஸும் பண்ணணும். இப்படியெல்லாம் பண்ணாதான் நமக்கு நோய் வராது. ஒருவேளை அந்த நோய் வந்தாலும் அந்த நோயிலேருந்து நம்ம எப்படி மீண்டு வரலாம் அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்த்துக்கணும். இதை தான் டிசீஸ் ரிவர்சல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஸோ அப்போ இதுதான் ட்ரெடிஷ்னல் சிஸ்டம் ஆஃப் மெடிசனில் நம்ம பார்த்துருக்கிற இன்ட்ரொடக்ஷன்.